ஆனால் இருபதனாயிரம் ரூபாய் விதவை திருமணத்திற்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் தகவல்களின்படி, பதிவேடுகளின்படி பார்த்தால் பலர் இந்த பணத்தை பெறவில்லை போல் இருக்கின்றது. இந்த விதவை திருமணத்தில் இன்று ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மக்கள் மாறிவிட்டார்கள். பெற்றோரே விதவைகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு தமிழ் மேட்ரிமோனியில் பதிவு செய்கின்றார்கள் என்று தமிழ் மேட்ரிமோனி நிறுவனர் ஒரு நேர்காணலில் கூறியிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இந்த மூன்று நிலைகளையும் தாண்டிய பெண் இன்றைய காலத்தில் இவர்கள் நான் கூறியது போல் கண் காலம் மாறிக்கொண்டு போகின்றது. பெண்களுக்கு கல்வி நிலை உயர்ந்து கொண்டு போகின்றது. பெண்கல்வி ரெண்டு ஆண்டு ரெண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பெண்களுக்கு கல்வியா என்று கேட்ட நிலை மாறி இன்று பெண்கள் எல்லோரும் கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் மக்களிடையே தோன்றியுள்ளது. அதனால் எந்த துறையில் போனாலும் பெண்கள் சாதனையாளர்களாக இருக்கிறார்கள். விண்ணில் கரம் செலுத்தும் வித்தையில் பங்கெடுக்கின்றாள் பெண் டாக்டர் வளர்மதி. செயற்கை கருத்தரித்து குழந்தையை பெறும் பேற்றை அளிக்கின்றாள் மருத்துவர் கமலா செல்வராஜ். இசையுலகின் உச்சத்தில் சென்று உலகத்தை மகிழ்வித்தார் doctor Subbulakshmi, M S Subbulakshmi. புற்றுநோயின் உக்கிரத்தை தவிர்த்து அந்நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நிவாரணத்தை அளிக்கின்றார். அதற்கு ஒரு மையத்தை நிறுவினார் டாக்டர் சாந்தா. இதுபோன்று எண்ணிக்கொண்டே போகலாம். பெண்கள் உயர்ந்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் உயர்ந்தாலும் பழைய த கட்டுக்கள், பழைய தலைகள் இன்னும் இவர்களை விட்டு நீங்கவில்லை. அவரை அவைகளை வெட்டி போடவும் இவர்களால் முடியவில்லை. இன்று சமூகத்தில் மிக மிக புரையோடி கிடக்கின்ற ஒரு பழக்கம் வரதட்சணை, ஸ்ரீதனம். இது எங்கிருந்து வந்தது நம்முடைய சமுதாயத்தில்?
பார்க்க போனால் சங்க காலத்திற்கு தான் நாம் போக வேண்டும். சங்க காலத்தில் தமிழ் திருமண திருமண முறைகள் இருந்திருக்கின்றன. இந்த திருமண முறைகளில் ஏழு முறைகள் தமிழ் தமிழ் மக்கள் கடைப்பு கொண்ட முறைகளாக இருக்கின்றன. இதை தவிர எட்டு முறைகள் வடநாட்டில் இருந்து வந்த முறைகள். அதை தொல்காப்பியரும் மறையோர் தேயத்து மன்றல் எட்டு என்கின்றார். இந்த தமிழ் திருமண முறைகளில் ஆண் தான் பெண்ணிற்கு விலை கொடுத்து மணந்திருக்கின்றான். இல்லை பெண் விரும்பிய ஆடவன் பெற்றோரிடம் அனுமதி பெற்று பெண்ணை திருமணம் செய்திருக்கின்றான். அந்த முறை வழக்கில் இருந்திருக்கின்றது. இல்லை பணத்தை கொடுத்து திருமணம் செய்திருக்கின்றான். இல்லை சிறுவயதிலேயே அறிந்த ஒருவரை திருமணம் செய்திருக்கின்றான். இது போன்ற ஏழு முறைகள் தமிழ்நாட்டில் நிலவி இருந்தது. ஆனால் காலப்போக்கில் வடநாட்டில் இருந்து வந்த முறைகள் தீயின் முன்னர் திருமணம் செய்து கொடுக்கின்ற முறைகள் முதல் முதலாக சிலப்பதிகாரத்தில் தான் வருகின்றது. மாமுது பார்ப்பான் மரவை காட்டிட தீவலம் செய்து செய்த திருமணம். இதை இதன் இதில் முதல் முதலாக வந்த இந்த திருமண முறை, இந்த எட்டு திருமண முறைகள் கூட தமிழ்நாட்டில் பெருமளவில் கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கின்றன என்பதை நாம் தொல்காப்பியத்திலிருந்தும் அதன் பின்னர் வந்த இலக்கியங்களிலிருந்தும் அறி அறிந்து கொள்கின்றோம். இந்த எட்டு முறைகள் பிரம்மம் பிரசாபத்தியம், தெய்வம் ஆரிடம், வை பைசாச்சம், ஆசுரம், இராக்கதம், காந்தர்வ விவாகம் என்ற எட்டு முறைகளும் தமிழ்நாட்டில் நுழைந்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் மக்கள் கடைபிடித்திருக்கிறார்கள். இதில் பிரம்மமும் பிரசாபத்தியமும் ஒரே தன்மைத்தவைதான். ஆனால் இங்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இணைப்பிரியா தன்மை வற்புறுத்தப்படுகின்றது. தெய்வீகத்தின் முன் பெண் தந்தையரிடம் தந்தையின் தந்தை பெண்ணின் தந்தை ஆணிடம் பெண்ணை தானமாக கொடுக்கின்ற முறை. இதைத்தான் கண்ணகி கோவலன் செய்து கொண்ட திருமண முறையாக கொள்ளப்படுகிறது. தெய்வம் ஆரிடம் என்ற இந்த இரண்டும் இவையும் யாகியவருடன் கூடியவைதான். ஆனால் பின்னர் நச்சினார்க்கினியர் உரையில் இவை பின்னர் தமிழ் மணமுறைகளுடன் சேர்ந்து விட்டன என்று அவர் கூறுகிறார்.
ஆனால் இந்த ஆருட முறை அதை பற்றி கூறுகின்ற நச்சினார்க்கினியர் தன்னுடைய உரையில், நச்சினார்க்கினியர்னா உங்களுக்கு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், தொல்காப்பியம் என்ற இலக்கிய நூலுக்கு உரை எழுதிய ஒருவர் நச்சினார்க்கினியர். இவர்கள் இந்த பொருள் தொல்காப்பியத்தில் வருகின்ற பொருளதிகார பகுதியில் தமிழ் மக்கள் வாழ்க்கை முறைகளும் அவர்கள் வாழ்ந்து கொண்ட விதமும் கடைபிடித்த முறைகளும் எல்லாம் அழகாக கூறப்பட்டிருக்கின்றன. அதற்கு உரை எழுதியவர் தான் நச்சினார்க்கினியர். பல உரை எழுதியிருக்கிறார்கள், அவர்களில் ஒருவர் இவர். இவர் அந்த இந்த ஆருட முறையை பற்றி கூறும்போது, தக்கான் ஒருவருக்கு ஆறும் ஆறும் பொற்கோட்டு குழம்பினவாகச் செய்து அவற்றிடையின்றி பொன்னணிந்து நீரும் இவை போல் பொலிந்து வாழ்வீர் என்று நீரில் கொடுப்பது என்று உரையளிக்கின்றார். இதுவரை ஆணே பெண்ணிற்கு பொன் கொடுத்து பெண்ணை வாங்கிய முறை மாறி இங்கு பெண்ணுடைய தந்தை ஒரு பசுவை செய்து அதற்கு பொற்கோட்டு குழம்பினதாக செய்து அந்த ரெண்டு பசுக்களுக்கும் நடுவில் அவர்களை அந்த பொண்ணை பெண்ணை பொன்னணிந்தவளாக நிறுத்தி அவளை கணவனுக்கு திருமணம் செய்து கொண்டு கொடுப்பது என்று கூறுகிறார். மீதி முறையை பார்த்துவிட்டு நான் இந்த ஆருட முறைக்கு திரும்ப வருகின்றேன். பைசாச்சம் என்பது மூத்தோர் கழித்தோர் துயின்றோரை சேர்தல், இழிந்தோரை மணத்தல். ஆசுரம் என்பது ஆடவனிடம் பெரும் விலையை பெற்றுக்கொண்டு பெண்ணை கொடுத்தல். இதை தமிழில் முலை விலை, பரிஸ் பரிசம் போன்ற பெயர்களால் அழைப்பர். இராக்கதம் பெண் விருப்பின்றியும் அவள் பெற்றோர் விருப்பின்றியும் தூக்கிச் செல்வது. காந்தர்வ விவாகம் பெண்ணும் ஆணும் விரும்பி செய்கின்ற விவாகம். இதிலும் தமிழிலும் களவு திருமணம் என்று சொல்வார்கள். அதை எத்தனை களவு திருமணம் இருந்தாலும் அவை சமூக ஏற்பு பெற்றதன் பின்னர்தான் அவர்களுக்கு சமூகத்தில் மரியாதை கொடுக்கப்பட்டது. தமிழ் திருமணத்திலும் தான், வட நாட்டிலிருந்து வந்த திருமணத்திலும் தான். சோ திரு ஆகவே இந்த தமிழ் திருமணத்தை, காந்தர்வ விவாகத்தை பின்னர் தமிழ் திருமணம் என்றே பிற்கால இலக்கியங்கள் கூறுவதை நாம் காண்கிறோம். இப்பொழுது திரும்ப நான் இந்த ஆருட முறைக்கு வருகின்றேன். இங்குதான் முதல் தடவையாக பெண்ணுக்கு பொன் கொடுத்து பெண்ணின் தந்தை கொடுக்கின்ற திருமண முறை என்று கூறப்படுகிறது. இதுதான் வரதட்சணைக்கு முதல் தொடக்கமோ என்று எனக்கு சந்தேகம். ஏனென்றால் இந்த முறை தொடர்ந்து வந்திருக்கின்றது, இன்று வரை நடந்து வந்திருக்கின்றது, இன்று தலையை விரித்து ஆடுகின்றது. பெண்கள் பலருடைய வாழ்க்கையை சிதைத்து நிற்கின்றது. இதனுடன் கூடியவாக சிசுக்கொலை, கருக்கொலை, பால்ய விவாகம் இத்தனையும் பெண்களின் துயர நிலையை கூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இந்த வரதட்சணை கொடுமையை தமிழ்நாட்டில் அதுவும் இப்பொழுது ஆய்வு செய்ய